யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் மக்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக மோட்டார் சைக்கிள் ஓட்டியவர்கள், மதுபோதையில் வாகனம் செலுத்தியவர்கள், போக்குவரத்து விதிகளை மீறி வாகனம் செலுத்தியவர்கள் என பத்து பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணை பகுதியில் பெருமளவானவர்கள் நடைபயிற்சி செய்வதற்கும் குழந்தைகள் சிறுவர்களுடன் கடற்கரையில் பொழுதை கழிக்கவும் என கூடுவார்கள். இந்த நேரங்களில் இளைஞர்கள் குழுக்கள் பெரிய சத்தங்களுடன் மோட்டார் சைக்கிள் ஓடுதல், வீதியில் ஆபத்தை விளைவிக்கும் விதமாக மோட்டார் சைக்கிளை செலுத்துதல் என மோட்டார் சைக்கிள்களில் சாகசங்கள் செய்து மக்களுக்கு இடையூறு விளைவித்தனர். அது தொடர்பில் யாழ் மாவட்ட சிரேஷ்ட police அத்தியட்சகர் சூரிய பண்டாரவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து போக்குவரத்து போலீசார் நேற்று பண்ணை பகுதியில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். அதன்போது மோட்டார் சைக்கிளை ஆபத்து விளைவிக்கும் வகையாக செலுத்தியமை, போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை, மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களின் பத்து மோட்டார் சைக்கிள்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டுள்ள பத்து பேரையும் அவர்களின் மோட்டார் சைக்கிள்களையும் police நிலையத்தில் தடுத்து வைத்துள்ள போலீசார் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.